நண்பர்களே, தோழர்களே, எல்லோருக்கும் எனது அன்பான மாலை வணக்கங்கள். இந்த கந்தர்வன் நூலை அடிப்படையாக கொண்டு, இந்த கதைகளை அடிப்படையாக, வெளியீட்டு விழாவை அடிப்படையாக கொண்டு கந்தர்வனை பற்றி நினைவு கூறுகிற அல்லது கந்தர்வனை பற்றி பேசுகிற ஒரு நிகழ்வாகவே நான் இதை கருதுகிறேன். ஒரு மூன்று முக்கியமான அடித்தளங்கள் சார்ந்து இந்த என்னுடைய அந்த பேச்சை நான் அமைத்துக்கொள்ள விரும்புகிறேன். ஒன்று, கந்தர்வன் என்று சொல்லக்கூடிய இந்த கதை சொல்லி இந்த தமிழ் படைப்பு உலகில் எப்படியான படைப்பாளியாக அவர் செயல்பட்டார், அதன் வழியாக அவர் உருவாக்கிய இந்த ஒரு 62 சிறுகதைகளும் ஒரு 100க்கும் மேற்பட்ட ஏறக்குறைய ஒரு 200 கவிதைகள் இருக்கும் என்று நினைக்கிறேன். சந்தியா நடராஜன் அவற்றை தொகுத்து ஒரு முழு தொகுப்பாக வெளியிட்டிருக்கிறார். அந்த தொகுப்பில் அந்த வந்திருக்கிற அந்த கவிதைகள், நாவல் தான் எழுதப்போகிறேன் எழுதப்போகிறேன் என்று சொல்லிக்கொண்டே இருப்பார். ஆனால் அவரால் அது எழுத முடியாது என்பது நமக்கு தெரிந்த ஒரு நிலைமைதான், அவர் எழுதவில்லை. இந்த இரண்டு வடிவங்களிலும் கந்தர்வன் செயல்பட்டாலும் கூட அவருடைய கதைகளில் பேசுகிற செய்திகளும் கவிதைகளில் சொல்லுகிற செய்திகளுக்கும் ரொம்ப மிக நெருக்கமான உறவு உண்டு இருப்பதாகவே நான் பார்க்கிறேன். இதை ஒரு கவிதை வடிவமாக எழுதுவதைத்தான் பல நேரங்களில் கதைகளாகவும் அவர் எழுதியிருக்கிறார் என்பதை நீங்கள் அதை வாசிக்கிற பொழுது கண்டிப்பாக அறிந்து கொள்ள முடியும். கந்தர்வன் அடிப்படையில் தமிழ்ச்செல்வன் சொல்லி போல ஒரு ராமநாதபுரம் மாவட்டத்தை சார்ந்த ஒரு மனிதர். நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒவ்வொரு வட்டாரங்கள் சார்ந்த ஒரு உணவு முறையும் பேச்சு வழக்கும் நம்பிக்கைகளும் சடங்குகளும் அது சார்ந்த தன்மைகளும் ஒரு காலத்தில் மிக ஆழமாக இருந்தது. இன்றைக்கு இந்த வளர்ச்சியின் ஊடாக அவையெல்லாம் கொஞ்சம் மாறிக்கொண்டு வந்தாலும் இந்த கதைகளை பற்றி பேசுகிற பொழுது ஒரு கரிசல் கதைகளை பற்றி மிக பெரிதாக நாம் பேசுவோம். அதே போல் இந்த கொங்கு நாட்டு கதைகளை பற்றி பேசுவோம். அதே போல் இந்த தொண்டை மண்டலம் சார்ந்த கதைகளை பற்றி பேசுவோம். இப்படி பல பல அதை போல மார்த்தாண்டம், திருநெல்வேலி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கதைகளை பற்றி பேசுவோம். இவை எல்லாவற்றிலும் மிக மிக வேறுபட்ட மொழி இருப்பதை நாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு அந்த வட்டார மக்களுடைய ஒரு உணர்வு தளமாக அந்த படைப்புகள் எப்படியெல்லாம் செயல்படுகின்றன என்று நாம் பேசுவது உண்டு. ஆனால் இந்த ராமநாதபுரத்தையும் அதை சார்ந்து இருக்கக்கூடிய அந்த நிலப்பகுதியையும் மானாவாரி பகுதி என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியை பற்றி பெரிதாக தமிழில் யாரும் அதிகமாக பேசுவதில்லை. இதில் ரெண்டு முக்கியமான எழுத்தாளர்கள் இருந்தார்கள். அவர் ரெண்டு பேரும் இந்த முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தோடு நெருக்கமாக இருந்தார்கள். ஒரு ஆள் மேலாண்மை பொன்னுசாமி, இன்னொருத்தர் நம்முடைய கந்தர்வன். இந்த ரெண்டு பேரும் தான் இந்த மானாவாரி கதைகளை பற்றி எழுதிய மனிதர்கள். அப்படி எழுதுகிற பொழுது கந்தர்வன் அடிப்படையில் ஒரு தொழிற்சங்கவாதி. அவர் அந்த சங்கம் கட்டுவதிலும் சங்கத்தை வளர்ப்பதிலும் இந்த சங்கம் கட்டுவதின் மூலமாக ஏறக்குறைய ஒரு 19 மாதங்கள் அவர் வேலை இழந்து இருந்த வரலாறும் அவருக்கு உண்டு. இந்த 19 மாதங்கள் என்று ஒரு கவிதை எழுதியிருக்கிறார், ஒரு பெரிய நீண்ட கவிதை. இந்த 19 அதுக்கு பின்னாடி ஏதோ குறிப்பு போட்டிருப்பாரோ, நான் 19 மாதங்களாக அரசு வேலையிலிருந்து வெளியேற்றப்பட்டேன், அந்த காலத்தில் எழுத கவிதை இது என்று போட்டிருப்பாரோன்னு பார்த்தேன். அவர் அதை போடலை, வெறுமனே 19 மாதங்கள் என்று போட்டு அந்த மாதங்களில் அவருக்கான அந்த மனநிலைமைகள் இதையெல்லாம் பற்றி அவர் எழுதியிருக்கிறார். அவருடைய கவிதைகள் பெரும் பகுதி தமிழ் செல்வன் சொன்னதைப் போல ஒரு அரசு ஊழியர் சார்ந்த தொழிற்சங்கம் 70களின் இறுதி 80களில் மிக வேகமாக வளர்ந்தது. இந்த 80களில் தமிழ்நாட்டு சூழல்ல இரண்டு சங்கங்கள், இரண்டு தரப்பு சார்ந்த சங்கங்கள் ரொம்ப வீரியமாக வளர்ந்தது. ஒன்று ஆசிரியர் சங்கங்கள், இன்னொன்று வந்து இந்த அரசு ஊழியர் சங்கங்கள். இந்த இரண்டு சங்கங்களுடைய வளர்ச்சியும் அது அவை நடத்திய போராட்டங்களும் அது அதன் மூலமாக அவர்கள் சாதித்ததும் 1998 99 வரை ஒரு தமிழ்நாட்டு வரலாற்றில் ஒரு மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. அதற்கு பிறகு அவைகள் எல்லாம் எங்கே போயிற்று என்று இன்றைக்கு தெரியவில்லை. இன்றைக்கு அப்படியான வழக்கமாக நாம் தொழிற்சாலைகளில் இருக்கிற தொழிற்சங்கங்களை பற்றி அறிந்திருக்கிற அளவுக்கு இப்படியான இந்த அரசு ஊழியர்கள் ஆசிரியர் சங்கங்கள் வந்து சாதித்தவை மிக அதிகம். அது பற்றி நாம் இங்கே பேசுவதற்கான வாய்ப்பு வேண்டாம், அது வேறு சந்தர்ப்பத்தில் பேசலாம். அந்த மாதிரியான ஒரு வீரியமான தொழிற்சங்கத்தில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு வாழ்ந்து அதுக்குள்ளிருந்து கதை எழுதியவர். அப்படி அவர் கதைகளை நீங்கள் தேடினால், இந்த ஒரு 60 கதை 62 கதைகளை தேடினால் ஏறக்குறைய பாதி கதைகள், ஒரு 25லிருந்து 30 கதைகள் அவருடைய இந்த தொழிற்சங்க வாழ்க்கை சார்ந்த முறைமைகளை பதிவு செய்ததாகத்தான் இருக்கிறது. அதை எப்படி பதிவு செய்திருக்கிறார் என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், தமிழ்ச்செல்வன் சொன்னதைப் போல ஒரு நடுத்தர வர்க்கம் தங்களுக்கான தேவைகளை தேடி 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 அலைந்து இந்த நவீன இந்த மின் கருவிகள், எலக்ட்ரானிக் கருவிகள் எல்லாம் இந்த கடந்த 30-40 ஆண்டுகளில் இந்த சமூகத்தில் வந்து குவிந்தவை. உங்களுக்கு 70களுக்கு முன்பெல்லாம் இந்த தொலைக்காட்சி என்பதோ அல்லது வேறு பல்வேறு கணிப்பொறி என்பதோ இப்படி வேறு வடிவங்கள் எல்லாம் இல்லாத அந்த சமூகத்திலிருந்து மாறி 70களில் கொஞ்சம் தொடங்கி 80களில் உச்சத்திலும் இன்றைக்கு அதன் உச்சத்திலும் இருக்கக்கூடிய ஒரு புதிய நுகர்வு கலாச்சாரம் சார்ந்த ஒரு வாழ்முறை என்பது நமக்கு சாத்தியமாயிற்று. கந்தர்வன் அந்த வாழ்முறையை, அந்த மாதிரியான மனித உணர்வுகளை, அது சார்ந்த மனச்சஞ்சலங்களை, சின்ன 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 விஷயங்களாக இந்த மனிதர்களிடையே இருக்கக்கூடிய இந்த மனசுகளை அவர் கதையாக எழுதி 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 அதை ரசித்திருக்கிறார். கந்தர்வனுடைய அந்த உடல் மொழி ரொம்ப வேறுபட்ட மொழி. அவர் பேசுகிற முறையாக இருக்கட்டும், அவர் நடக்கிற முறையாக இருக்கட்டும், அந்த இன்னொருவோடு உரையாடுகிற பொழுது அவர் கொள்கிற அந்த அந்த ஏற்ற இறக்கங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு நல்ல படைப்பாளிக்குரிய கலைஞனுக்குரிய தன்மையோடு இருந்த ஒரு மனிதர் அவர். ஆகையினாலே இந்த தன்னை சுற்றி இருந்த இந்த அரசு ஊழியர்கள், நடுத்தர வர்க்கம், இவர்கள் சார்ந்த மன சஞ்சலங்களை, மன போராட்டங்களை, அவருடைய ஆசைகளை, அது சார்ந்த தன்மைகளை ஒரு உணர்வு தளத்திற்குள் இருந்து ஒரு கதையாக வடித்ததில் அவருக்கு ஒரு மிக மிக முக்கியமான பங்களிப்பு உண்டு என்று நான் கருதுகிறேன். தமிழ்ச்செல்வன் கூட அதை சொன்னார். கந்தர்வன் தமிழ் படைப்புலகத்திற்கு செஞ்ச ஒரு மிக புதிய பதிவு என்று சொன்னால் அதை நாம் சொல்ல முடியும். ஆனால் நம்முடைய சமூகத்தில், நம்முடைய கதை எழுதுகிற மரபில் இப்படியான விஷயங்களை எழுதுவதெல்லாம் படைப்பே இல்லை என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் அது அப்படியே அந்த மனநிலையில் தான் இருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய என்னுடைய மாணவ நண்பர்கள் வேறு சில பேரிடம் நான் இப்படி சொல்வதை கேட்டால் வெளியே போய் சிரிப்பான், இதை எழுதுறதெல்லாம் கதைன்னு இருந்தாலும் சொல்லிட்டு கிடக்காருன்னு சொல்லி. இப்போ அந்த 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 ஒரு புதிதாக உருவாகி வருகிற அலுவலகம் போகிற அலுவலகம் சார்ந்த அதற்குள் இருக்கிற இந்த நவீன நுகர்வு பண்போடு சார்ந்த தன்மையில் இருக்கிற இந்த மனசை பற்றியான, அந்த துன்பங்களை பற்றியான, அது சார்ந்த தன்மைகளை பற்றியான கதைகளை எழுத வேண்டும் என்பதிலே அவருக்கு இருந்த அந்த ஆர்வம், அது அவருடைய சொந்த வாழ்க்கை போலவே இருந்த தன்மை என்பது கந்தர்வனுக்கு ஒரு மிக முக்கியமான விஷயமாக நான் கருதுகிறேன். அப்படி நிறைய கதைகளை சொல்லலாம். அவருடைய அந்த பாதி கதைகளுக்கு மேலே அந்த கதைகள் தான். அந்த கதைகள் வழக்கமாக அன்றைக்கு கதை எழுதக்கூடிய சூழலில் இருக்கக்கூடிய வேறு கதைகளில் இருந்து மொழி அமைப்பில் மிகவும் வேறுபட்டவை.
அந்த மொழி அமைப்பு சார்ந்து வேறுபட்டிருக்கிற அதில் சொல்லப்படுகிற செய்திகளுக்கான முக்கியத்துவம் என்பதை நம்முடைய கதை உலகம் சமூகம் அவ்வளவாக ஏற்றுக்கொள்வதில்லை. அதனால் கந்தர்வன் ஒரு சிறந்த படைப்பாளியாக கருத முடியாது என்ற ஒரு மனநிலைமை ஒரு பக்கம் இருந்தது. இது கந்தர்வனுடைய ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கந்தர்வனுக்கு ஒரு மிக முக்கியமான கதை சொல்லியா நான் கருதுவது, அவர் வாழ்ந்த அந்த மானாவாரி பகுதியை சார்ந்த, குறிப்பாக மானாவாரி பகுதி என்று சொன்னால் கிழக்கே பேராவூரணி அறந்தாங்கி தொடங்கி தெற்கே ராமநாதபுரம் வந்து இந்த பக்கம் புதுக்கோட்டை வந்து இந்த பக்கம் கரம்பக்குடி தஞ்சாவூரினுடைய அந்த பகுதி சார்ந்த ஒரு சுற்றுவட்ட பகுதி அது. அந்த பகுதியில் நீர்ப்பாசனம் என்பது கிடையாது. அந்த பகுதியில் வாழ்ந்த மக்கள் என்பவர்கள் பெரும்பகுதியானவர்கள் தஞ்சை மாவட்டத்திற்கு பஞ்சம் பிழைக்க வருகிற மக்களாகத்தான் இருப்பார்கள், 60-70%. அதே சமயத்தில் அந்த நிலப்பகுதியில் நிறைய ஜமீன்தார்கள் உண்டு, மிராசுதார்கள் உண்டு. நிறைய நிலங்களை வளைத்து போட்டு வைத்திருக்கக்கூடிய ஒரு மரபு சார்ந்த அந்த பாரம்பரிய அந்த பகுதியாகவும் அது இருக்கிறது. கந்தர்வன் இந்த இந்த நில உடைமை மனநிலைமை சார்ந்த வாழ்முறைக்குள்ளான அந்த பல மனிதர்களை தன்னுடைய கதைகளில் மிக விரிவாக கொண்டு வந்திருக்கிறார். அவருடைய எல்லா கதைகளிலும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், குறிப்பாக ஒரு ஒரு ஊரில் இருக்கிற ஒரு பண்ணையார், அந்த பண்ணையாருடைய மனநிலைமை, அந்த பண்ணையார் எப்படி அவரை சுற்றி இருக்கிற மனிதர்களோடு தொடர்பு கொள்கிறார்கள், அந்த தொடர்பு சார்ந்து அந்த வாழ்க்கை முறை அந்த பகுதியில் எப்படி இருக்குது என்னங்கிற அந்த அந்த தன்மைகளை ரொம்ப நல்லாவே அவர் செய்திருக்கிறார், கதை செய்திருக்கிறார் என்பது என்னுடைய அபிப்பிராயம். அப்போ அந்த அந்த மாதிரி கதைகளை ஒரு 20-30 கதைகளை எழுதியிருக்கிறார். அப்போ ஏறக்குறைய இப்படி ஒரு 25 25 50 கதைகள் போனால் பாக்கி இருக்கிற அந்த 10-12 கதைகள் என்கிற இன்னொரு வடிவம்தான் என்னை பொறுத்தவரை கந்தர்வனுடைய ஒரு மிக முக்கியமான பதிவாக நான் கருதுகிறேன். அந்த அப்படியான பதிவை பற்றி நான் சொல்கிற பொழுது, இந்த நம்முடைய தமிழ்ச்செல்வன் பேசின அந்த ஜீவன்கிற ஒரு கதை, அதை போல இன்னொரு அவருடைய முதல் கதை என்று சொல்கிறார்கள், சனிப்பிணம் என்று ஒரு கதை. அந்த கதை இன்றைய அல்லது அன்றைக்கும் சரி, சரியான சிறிய ஒரு கிராமங்களில் இருக்கக்கூடிய ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த வயதானவர்கள், மிகவும் வயது போனவர்கள், அவர்களுக்கு எந்த உதவியும் இல்லாமல் வாழக்கூடிய அந்த அந்த தலித் மக்களினுடைய அந்த அந்த வாழ்க்கையை கந்தர்வன் ரொம்ப உயிர் உயிர் சதையும் ஒரு ரத்தமுமாக அது சார்ந்த வாழ்முறை சார்ந்த விஷயாக அந்த ஒரு அவர் படைத்திருக்கிற அந்த சனிப்பணம்ங்கிற கதை நீங்கள் அந்த கதையை நான் இப்படி ஒரு திருப்பி பவா செல்லதுரை மாதிரி சொல்ல தெரியாது, அல்லது பவா செல்லதுரை மாதிரி கொஞ்சம் நீட்டி வளைச்சு அந்த கதையை பற்றி பேசி அந்த கதையின் உயிரை எடுத்து விட முடியாது. அந்த கதையை பற்றி பேசுகிற பொழுது அந்த உயிரை எடுத்துட்டு சொந்த கதையை விடுற மாதிரி இந்த கதைகளை பற்றி பேசுவது என்பது கொஞ்சம் சங்கடமான விஷயம். இருந்தாலும் அதில் நான் அந்த கதையை படித்த கணத்தில் உணர்ந்த வழி, உணர்வு என்பது மிக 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 சாதாரணமாக ஒடுக்கப்பட்ட மக்களை சார்ந்தவர்கள் அந்த ஊரிலேயே இருக்க விட அவனை விட கொஞ்சம் வசதியாக இருக்கிற ஒரு பண்ணையாரிடம் கொள்ளுகிற உறவு, அது சார்ந்து வாழ்கிற முறை, அதில் அவங்க வளர்க்கிற அந்த கோழி குஞ்சு, அந்த கிழவன் சாக கிடக்கிறான், எப்படியாவற்றும் அந்த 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 கோழி குஞ்சை ரசம் வச்சு குடிச்சிடணுங்கிற அந்த மனிதனுடைய ஆசை கதை பூரா வருது. அந்த கதைக்குள்ள அந்த சாதாரண அந்த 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 பெரியவருடைய அந்த கோழி குஞ்சை அடித்து தன்னுடைய மனைவி ஒரு அந்த சூப்பு வச்சு தன்னை குடிச்சு அதை சாப்பிட்டுட்டு சாகணுங்கிறது தான் அவருடைய மனநிலைமையாக இருக்கு. ஆனால் அது என்ன ஆகுதுன்னா, கடைசியில் அவர் செத்து போகிறது சனிக்கிழமை அன்னைக்கு செத்து போகிறப்போ இந்த சனிப்பிணம் தனியாக போகக்கூடாது என்பதற்காக அந்த கோழியை அடித்து அதை காலை கட்டி அவருடைய பாடையில் கட்டி விடுற அந்த நிகழ்ச்சியை கொண்டு வருவார். ஏன்னா திருப்பி சொல்கிறேன், இந்த கதையை நெரேட் பண்ணுறதன் மூலம் அந்த கதையை வந்து புரிஞ்சு கொள்ள முடியாது, நீங்கள் வாசிக்கணும். அப்படி வாசிக்கிற பொழுது கந்தர்வன் அந்த அந்த மக்களை, அந்த மக்களுடைய உணர்வுகளை, அவருடைய வாழ்நிலையை தமிழில் இப்படியான சொற்களின் மூலமாக, உணர்வுகளின் மூலமாக எப்படி எப்படியெல்லாம் பதிவு செய்திருக்கிறார் என்ற வியப்பும் ஆச்சரியமும் அந்த கதைக்குள்ளே இருப்பதை பார்க்க முடியும். அதே போல இன்னொரு கதை எனக்கு ரொம்ப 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 பல முறை படித்தேன். துண்டு அப்படின்னு ஒரு கதை. இந்த துண்டு கதை வந்து நம் சமூகத்தினுடைய இந்த சாதிய விழுமியங்கள், வேல்யூ சிஸ்டம் இருக்க, அதை பற்றியான ஒரு ஒரு படு நக்கல், கிண்டல், கேலி எல்லா மொழிகளையும் இணைந்த ஒரு கதை. ஒரு சாதாரண தலித் சமூகத்தை சார்ந்த பெரியவர் ஒரு பண்ணையார் வீட்டுக்கு வேலை செய்ய வருகிறார். அவர் தோளில் ஒரு துண்டு போட்டு வர்றார். ஆனால் இந்த பண்ணையார் அவரை கூப்பிடுற பொழுது டக்கார்னு துண்டு எடுத்து அவர் இடுப்புல கட்டணும். பண்ணையார் விட்டு பையன் வெளியிலேருந்து உள்ளுக்கு வந்துட்டான்னா டக்கார்னு துண்டு எடுத்து கீழே வெளியில் கட்டணும். பண்ணையார் இவர் வந்து அந்த பக்கம் போயிட்டே இருக்கிறப்போ தெரியாதனமா பண்ணையார் வீட்டில இருந்து யாராச்சும் வந்துட்டாங்கன்னா உடனே துண்டை தூக்கி கையில மடைக்கணும். அந்த துண்டு ஒரு சாதியினுடைய அவருடைய தோலில் போடக்கூடாதுங்கிற அந்த விழுமியத்தை அந்த 4-5 பக்க கதையில ஒரு 25 இடத்துல துண்டு வருது. திருப்பி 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 அந்த துண்டு, அந்த காட்சி வந்து எனக்கு நீங்க அதை அந்த படிக்கிறத விட ஒரு பண்ணையார் வீட்டில் வேலை செய்கிற ஒரு ஒடுக்கப்பட்ட சாதியை சேர்ந்த மனிதன் அவன் மேலே போட்டிருக்கிற அந்த துண்டு, அந்த துண்டுக்கும் அந்த பண்ணையாருக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவு, அந்த துண்டு படுகிற பாடு, அந்த துண்டை அவர் எடுத்து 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 செய்கிற விஷயம், இதை நான் சின்ன வயசுல எங்கள் ஊர்ல எல்லாம் நேரடியாக சந்திச்சு அதிலெல்லாம் நிறையா சண்டை கிண்டையெல்லாம் போட்டு வளர்ந்தவன் நான். எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட இந்த கொஞ்சம் அதிக சாதிக்காரங்க வாழ்கிற பகுதியில் ஒடுக்கப்பட்ட சாதிக்காரங்க வந்தாங்கன்னா துண்டு போட்டு போகக்கூடாது. துண்டை எடுத்து கையில் சுருட்டிக்கி பைக்குள்ளே வச்சுட்டு வருவாங்க. இல்லாட்டின்னா அதை ஏதேதோ ஒரு வடிவத்தில் தான் வச்சுட்டு வருவாங்க, மேலே துண்டு போடக்கூடாது. நான் சொல்கிறது 1972 வரை தஞ்சாவூர் மாவட்டத்தில் நடந்த விஷயம். நான் சின்ன பையனாக இருக்கிறப்ப கண் முன்ன பார்த்த விஷயம். இந்த சாதிங்கிற விழுமியம் எப்படி மனிதர்களுக்குள்ளே இப்படியான விளையாட்டுக்களை நிகழ்த்துகிறது என்பதை ஒரு மிக அரிய காட்சி வடிவமாக கந்தர்வன் எழுதியிருக்கிற அந்த துண்டு கதை என்னை ரொம்ப பாதித்தது. அந்த கீராவனுடைய கதவுன்னு ஒரு கதை இருக்கும். அந்த கதை பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் யார் யார் வீட்டில் கதவு இருக்குது, யார் யார் வீட்டில் கதவு இல்லை அப்படிங்கிறது ஒரு பெரிய இஷ்யூ. அங்கே அவங்க வீட்டில் அவங்க வரி கட்டலைன்னா முதல்ல இருந்து ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் வர்றவன் பிடுங்கிட்டு போகிறது கதவு தான். அப்போ அந்த கதவு பற்றிய விஷயங்கள் அது மாதிரி அவர் ஒரு நாற்காலின்னு ஒரு கதை எழுதியிருப்பார். அந்த ஊரில் எங்கே யார் செத்தாலும் அந்த நாற்காலி போயிட்டே இருக்கும் அங்கங்கே அங்கங்கே. இப்போ இந்த நில உடைமை சமூக அமைப்பிலே இருக்கக்கூடிய இந்த சாதிய விழுமியங்களும் அந்த சாதிய விழுமியங்கள் சார்ந்த செயல்பாடுகளும் எப்படி செயல்படுகின்றது என்பதை ஒரு 10 பக்கம் 12 பக்கத்துக்குள்ள பதிவு செய்கிற இந்த மரபு படிக்கிற பொழுது நம்மை அதற்குள் ஆழ்த்துகிறது, உணர்வு தளத்திற்கு கொண்டு செல்கிறது. கோபமும் எரிச்சலும் இப்படியான ஒரு கேடுகட்ட சமூகமாக இந்த சமூகம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறதே என்ற ஒரு ஆதங்கமும் நமக்குள்ளே வருகிறது. ஆனால் எந்த இடத்திலும் கந்தர்வன் அப்படியான உணர்வுகளை அந்த கதைகளுக்குள்ளே வெளிப்படுத்தவே மாட்டான். அதுதான் இந்த துண்டை போடுறது எடுக்கிறது மட்டும்தான் பேசுவார், துண்டுக்கான விஷயங்களை பேசுவார். கடைசியில் அடுத்த நாள் அவர் வேலைக்கு வர்ற பொழுது அந்த துண்டு சனியனை தூக்கி வீட்டிலேயே போட்டு போயிடுவோம். அங்கே போனால் தூக்கிக்கிட்டே கிடக்க வேண்டிய தூக்கி போட்டு வர்றப்போ அவருடைய துணைவியார் சொல்லுவார், என்ன துண்டை போட்டு போகிறேன்னு சொல்லி. துண்டை போட்டுட்டு நான் எடுக்கிறது மாட்டுறது எடுக்கிறது மாட்டுறது, இந்த பொழப்பு எனக்கு வேண்டாம், இங்கேயே கிடக்கட்டும் அதுன்னு சொல்லிட்டு போவார். ஆனால் அங்கே போன உடனே பண்ணையார் இவரை பார்த்த உடனே, என்னடாப்பா இன்னைக்கு என்ன நீ புதுசாக வர்ற, எங்கே உன் துண்டு? துண்டு இல்லையா? அவர் உள்ளே வீட்டுக்குள்ளே போய் இன்னொரு துண்டு எடுத்துகிட்டு வந்து, இந்தா இந்த துண்டை போட்டுக்க, துண்டு போட்டுக்கிட்டா தான் உனக்கு அழகா இருக்கும்.
அப்படின்னு சொல்வார். இந்த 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 பண்ணைத்தனங்கள், சாதியத்தனங்கள், இது ஒரு சமூகத்தில் செயல்படுகிற அந்த காட்சி வடிவமான அந்த கந்தர்வன் பதிவு எனக்கு ரொம்ப ரொம்ப பாதித்தது. அதே போல் அவருடைய சாசனம்ங்கிற ஒரு கதை, கிராமங்களில் மிராசுதார்களாக கொஞ்சம் வசதியாக இருக்கிறவர்கள் எப்படி சாதாரண குடிகளை, ஒரு குறக்குடிக்கு சொந்தமான ஒரு புளிய மரத்தை தன்னுடைய சொத்தாகவே கருதி பயன்படுத்திய ஒரு மிராசுதார் ஒரு கட்டத்தில் அந்த குறவர் குடியை சார்ந்தவர்கள் அது எங்க மரம் என்று சொல்லக்கூடிய சூழல் வருகிற பொழுது அவர் எப்படி அதை வெளிப்படுத்துகிறார். இப்படி ஒரு நிலவுடைமை சமூகத்தினுடைய சாதிய விழுமியங்கள் சார்ந்த படிமங்களை இப்படி பல கதைகளில் செய்திருக்கிறார். அதில் ஒரு 10 கதைகள் இது தேரும். இந்த கந்தர்வனுடைய இந்த 10 கதைகள் இவைகள் தான். இந்த 10 கதைகளில் நான் ஒரு 5 கதையை படித்தேன். மொத்தமாக இந்த 62 கதைகளில் எனக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் இந்த படிக்க வாய்ப்பு கிடைச்சதுனால ஒரு 20 கதைகளை தான் நான் படித்தேன். இந்த 20 கதைகளை படிக்கிறப்போ இந்த மானாவாரி மனிதர்களின் அந்த வாழ்முறை சார்ந்த அந்த கதைகள் 1-2 படித்தேன். அது மாதிரி இந்த நடுத்தர வர்க்கத்தினுடைய மனநிலைமை சார்ந்த மனிதர்களின் வாழ்முறை படித்தேன். ஆனால் இந்த கதைகள் எல்லாவற்றையும் படித்தேன். இது எல்லாவற்றையும் படித்து அது பற்றி விரிவாக பேசுவதற்கான ஒரு களமாக நாம் இன்றைக்கு அமைத்துக் கொள்வோம் என்று நான் நினைத்தேன். அந்த வகையில் தான் இந்த ஓரிரண்டு கதைகளை நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். இந்த இந்த இதன் மூலமாக நீங்கள் இந்த கந்தர்வன் என்று சொல்லக்கூடிய இந்த படைப்பாளியின் மொழியை, அவர் தனக்குள் வரித்து கொண்ட அந்த ஐடியாலஜி, கருத்து நிலையை அவர் எப்படி பதிவு செய்திருக்கிறார் என்பது இந்த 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 கதை வாசிப்பின் ஊடாக நாம் கண்டறிய முடியும் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் நான் அடுத்த கட்டத்திற்கு ஒரு கந்தர்வன் என்று சொல்லக்கூடிய ஒரு படைப்பாளி இப்படியான கதைகளை எழுதுவதற்கான தமிழ் சமூக வரலாறு என்ன, இந்த தமிழ் சமூக வரலாறுக்குள் அது எப்படி வந்தது என்கிற விஷயத்தையும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். அதில் முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், நம்முடைய தமிழ் சமூகத்திலே ஐரோப்பிய மரபில் ஆங்கில வழி படித்து கதை எழுதியவர்கள் சார்ந்த ஒரு மரபுதான் நமக்கு பெரிதாக அறியப்பட்டது. அது புதுமைப்பித்தனாக இருக்கலாம், கானா சுப்பிரமணியாக இருக்கலாம், சிதம்பர சுப்பிரமணியமாக இருக்கலாம், பிச்சமூர்த்தியாக இருக்கலாம். இப்படி ஒரு குறிப்பிட்ட ஆதிக்க சாதியை சார்ந்த முன்னரே படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்த அந்த பின்புலத்தில் வந்த படைப்பாளிகள் சார்ந்த படைப்புலகமாகத்தான் நம்முடைய தமிழ் சமூகத்தினுடைய படைப்புலகம் வரலாறாக எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் உண்மை அதுவல்ல, வேறொரு வரலாறு இருக்கிறது. குறிப்பாக அந்த அந்த வரலாற்றில் கந்தர்வன் ஒரு முக்கியமான ஆள் என்பது என்னுடைய கணிப்பு.
ஏறக்குறைய 1932 பெரியாரும் ஜீவாவும் சிங்காரவேலரும் சேர்ந்து உருவாக்கிய அந்த சமதர்ம சோசலிச மாநாடு, அது சார்ந்த கட்சி, அதில் அவர்கள் செயல்பட்ட முறைமை, அந்த குடியரசு பத்திரிகையின் மூலமாக பெரியார் எழுதிய பல்வேறு விஷயங்கள் 1925 ஒரு 40 வரை அந்த 15 ஆண்டுகளில் குடியரசு பத்திரிகையில் பெரியார் எழுதிய தமிழ் பண்பாட்டு மரபு சார்ந்த விழுமியங்கள் சார்ந்த விஷயங்கள் மிக முக்கியமானது. அதில் ஒரு 28லிருந்து ஒரு 32 4-5 வருடங்கள் அவரோடு ஜீவாவும் சிங்காரவேலரும் இணைந்து செயல்பட்ட ஒரு முக்கியமான வரலாறு. அதில் தான் பெண் உரிமை பற்றி, இந்த சமூகத்தின் ஏற்றத்தாழ்வுகள் பற்றி, பகுத்தறிவு மரபு பற்றி, சுயமரியாதை மரபு பற்றி இந்த இடதுசாரிகளும் பெரியாரும் சேர்ந்து செயல்பட்ட ஒரு மிக முக்கியமான நிகழ்வு என்பது நடந்தது. இதற்கு பிறகு அந்த கம்யூனிஸ்ட் கட்சி என்பது ஒன்று உருவாகி 40களில் அது இந்த படைப்பாளிகள் மத்தியிலே ஒரு மிகப்பெரிய செல்வாக்குடைய சக்தியாக உருவாவது என்பதிலே சோவியத் புரட்சிக்கும் சீன புரட்சிக்கும் மிக முக்கியமான பங்களிப்பு உண்டு. குறிப்பாக நெல்லை பகுதியில் நம்முடைய தீக்காசியும் தொமுசி ரகுநாதனும் தோழர் சீனிவாசன் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரியவரும் இப்படி பலரும் சேர்ந்து 1947ஆம் வருடம் கலைஞர் கழகம் என்ற ஒரு கழகத்தை உருவாக்குகிறார். அந்த கழகம் என்பது இப்படி இடதுசாரி முற்போக்கான கருத்துக்களை பேசக்கூடிய ஒரு அமைப்பாக அவர்கள் அதை உருவாக்கி செயல்பட்ட வரலாறு என்பது முக்கியமானது. அதற்கு பிறகு 50களில் 54 வாக்கில் முற்போக்கு எழுத்தாளர் மன்றம் என்ற ஒரு அமைப்பையும் நெல்லையிலே அவர்கள் உருவாக்குகிறார்கள். இதில் இந்த தொமுசிக்கும் தீக்காசிக்கும் தான் மிக முக்கியமான பங்கு உண்டு. இந்த மனிதர்கள் இப்படி கட்டமைத்த இந்த மரபின் ஊடே அன்றைக்கு வந்த மிக முக்கியமான பத்திரிகைகளாக தமிழொலி அவர் ஆசிரியராக இருந்து நடத்திய ஜனநாயகம் என்கிற பத்திரிகை, அதுபோல விந்தன் அவர் ஆசிரியராக இருந்து நடத்திய மனிதன் என்ற பத்திரிகை, அதுபோல 54 ரகுநாதன் நடத்திய சாந்தி என்கிற பத்திரிகை, அதே ஆண்டில் விஜயபாஸ்கரன் நடத்திய சரஸ்வதி என்ற பத்திரிகை, இவற்றின் ஒரு உச்ச வளர்ச்சியாக 59இல் ஜீவா தொடங்கிய தாமரை என்ற ஒரு பத்திரிகை. இந்த பத்திரிகை உலகத்தின் ஊடாக முன்னாடி சொன்னதைப் போல ஒரு புதுமைப்பித்தன் மரபில், பிச்சமூர்த்தி மரபில், கானாசு மரபிற்கு மாற்றான ஒரு தமிழ் சமூகத்தின் அல்லது ஒரு தத்துவார்த்த கருத்து மரபு சார்ந்த சோவியத் யூனியனை அடிப்படையாக கொண்ட, சீன புரட்சியை அடிப்படையாக கொண்ட, மாக்சிம் கார்கியை தங்களுடைய ஆதர்ச எழுத்தாளனாக கொண்ட கு அழகிரிசாமி அதிகமாக மொழிபெயர்த்தது மாக்சிம் கார்கியினுடைய எழுத்துக்கள் தான். வள்ளிக்கண்ணன் அதிகமாக மொழிபெயர்த்தது மாக்சிம் கார்கியினுடைய எழுத்துக்கள் தான். இந்த விந்தன் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர் அவர் நடத்திய பத்திரிகையில் என்னை மனிதனாக்கிய மனிதன் மாக்சிம் கார்கி என்று சொல்லி அவர் தலையங்கம் எழுதுகிறது அந்த காலத்தில் தான். இப்படி உருவாகிற இந்த கதை மரபுகள் என்பவை தாமரை பத்திரிகையின் ஊடாக ஒரு மிகப்பெரிய செல்வாக்காக வளர்ச்சியாக உருப்பெற்று வளர்கிற பின்புலத்தில்தான் அதே ஆண்டில் செல்லப்பாவனுடைய எழுத்து பத்திரிகையும், அதே போல தீபம் பார்த்தசாரதியினுடைய தீபம் பத்திரிகையும், அதே போல டெல்லியிலிருந்து ஆரம்பித்த காங்கிரஸ் கட்சியை சார்ந்த சிண்டிகேட் காங்கிரஸ்காரர்களான கணையாழி பத்திரிகைகளும், இவைகள் உருவாக்கிய இந்த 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 ஒரு ஒரு சூழல், இந்த சூழலில் தமிழ் சிறுகதை எப்படி உருவாகிறது, இதற்குள் தமிழ் சிறுகதை எப்படி வடிவம் பெறுகிறது என்பதற்கான ஒரு புள்ளியை நீங்கள் தேடுவீர்கள் என்று சொன்னால் அதில் கந்தர்வன் மிக முக்கியமான மனிதராக வருகிறார் என்பதற்காகத்தான் நான் இந்த வரலாறை சொல்கிறேன். 1969 சென்னை நகரத்திலே மக்கள் எழுத்தாளர் சங்கம் என்ற ஒரு அமைப்பை உருவாக்குகிறார்கள். அந்த அமைப்பில் தி காசிக்கும் கந்தர்வனுக்கும் நம்முடைய தோழர் சிகரம் செந்தில்நாதனுக்கும், இன்றைய செந்தில்நாதன் இல்லை, அன்றைய செந்தில்நாதன், அந்த செந்தில்நாதனுக்கும் ஒரு மிக மிக முக்கியமான பங்களிப்பு உண்டு. அப்படி உருவாக்கப்பட்ட அந்த அந்த காலம் என்பது கம்யூனிஸ்ட் கட்சிகளிடையே இருந்த கருத்து போராட்டங்கள், அது சார்ந்து இரண்டாக இருந்த கம்யூனிஸ்ட் கட்சி மூன்றாக மாறிய காலம். அந்த காலம் வாழ்ந்த அந்த கட்டத்தில் கந்தர்வன் போன்ற படைப்பாளிகள் உருவாக்கிய இந்த கதைகள் என்பவை, பேச்சுக்கள் என்பவை, கவிதைகள் என்பவை, அது சார்ந்து உருவான அந்த வரலாறு என்பது தமிழ் சமூக வரலாற்றில் தனித்த வரலாறு. அந்த வரலாற்றுக்குள் தான் கந்தர்வன் வருகிறார். அவர் ஏதோ தனியாக குதித்து வேற மாதிரியான வந்த ஒரு மனிதராக இல்லை. நமக்கு இந்த வரலாறை நாம் எதற்கும் கணக்கில் எடுத்துக்கொள்வதில்லை. தமிழ் வரலாறு பாடம் சொல்லிக் கொடுக்கிறவராக இருந்தாலும் சரி, புஸ்தகம் எழுதுகிறவராக இருந்தாலும் சரி, செட்டி சிவபாத சுந்தரம் என்ற தமிழ் சிறுகதை வரலாற்றுக்கும் நான் சொல்லக்கூடிய இந்த வரலாற்றுக்கான எந்த பின்புலமும் இருக்காது. அல்லது செல்லப்பா எழுதக்கூடிய தமிழ் சிறுகதை பிறக்கிறது என்ற அந்த அந்த வரலாற்றுக்கும் இதுக்கான எந்த பகுதிகளையும் நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. எங்களை போன்றவர்கள் இதையெல்லாம் எழுதி செய்ய வேண்டும், நாங்கள் அதை செய்ய வேண்டும். அதனால் இந்த வரலாறு என்பது புரியாமல் இருக்கிறது. இந்த கட்டத்தில் தான் 70களில் மிக முக்கியமான படைப்பாளியாக கந்தர்வன் வெளிப்படுகிறார். 1970இல் அவர் எழுதிய அந்த முதல் கதையான சனிப்பிணம் தொடங்கி அவர் 2004இல் இறந்து போகிற அந்த காலம் வரை ஏறக்குறைய ஒரு 30-35 ஆண்டுகள் மிக அதிகமான கதைகள் எழுதாவிட்டாலும் இந்த இந்த நான் சொன்ன இந்த பின்புலம் சார்ந்த கதைகளை உருவாக்கினார். அதில் திக்காசிக்கு ஒரு மிக முக்கியமான பங்கு. தாமரை பத்திரிகையை 67 72 வரை அதனுடைய பொறுப்பாசிரியராக இருக்கிற காலத்தில் தான் இந்த வண்ணதாசன், வண்ணநிலவன், பிரபஞ்சன், வீரவேலுச்சாமி, பாசி பிரகாசம், இந்த கந்தர்வன் இப்படியான ஒரு தமிழ் சிறுகதை உருவாக்க மரபிற்கான பலரை அறிமுகப்படுத்திய மரபு இது. புதுமைப்பித்தன் மரபு அல்ல. ஒரு வகையில் சொல்லப்போனால் கி. ராஜநாராயணன் தான். கி. ராஜநாராயணன் மரபு அல்லது இது ஜெயகாந்தன், விந்தன் அது சார்ந்து உருவாகி வந்த மரபின் அடுத்த கட்ட உச்சியான வளர்ச்சியான ஒரு இடதுசாரி கருத்து நிலை சார்ந்த மக்களை நோக்கிய, மக்களை பற்றி பேசுகிற, மக்களுக்கான கதைகளாக உருவாக்குகிற ஒரு கூட்டத்தில் கந்தர்வன் முன்னின்றார் என்பது ரொம்ப முக்கியம். அந்த பின்புலத்தில் தான் அவருடைய எல்லா கதைகளும் கடைசி காலம் வரை அது இருந்தது என்பதையும் நான் அறிவேன். அவரோடு பேசுகிற, அவரோடு விவாதிக்கிற, அவர் சொல்லுகிற ஒவ்வொரு விஷயங்களை சார்ந்தும் எப்பொழுதும் கட்சி அமைப்புகள் அது சார்ந்து தனியாக வைத்திருப்பார். தனியான கோரிக்கைகள் விஷயங்கள் பேசுவது என்பது பற்றி தனியாக வைத்திருப்பார். இந்த ஒரு இப்படியான படைப்பாளிகள் செயல்படுகிறவர்கள் மத்தியில இந்த ஒரு வகையான தவிர்க்க முடியாத இரட்டைத்தன வாழ்க்கை என்பது நம் சமூகம் நமக்கு அளித்தது. அப்படியான ஒரு இரட்டைத்தன வாழ்க்கைக்குள் மாட்டிக்கொண்டவர்களை இப்படி போன்றவர்களையும் சொல்லலாம். ஆக இந்த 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 தன்மை ஏன் சமூகத்தில் வந்தது என்பது வேறு ஆராய்ச்சி. ஆனால் கந்தர்வன் அதுக்குள் இருந்த ஒரு மனிதர். எனவே நண்பர்களே, தமிழ் சிறுகதை வரலாற்றில் ஒரு புதிய மரபு உருவாகிறது பொழுது அந்த மரபுக்கு சொந்தக்காரனாக கந்தர்வனை நாம் இனம் காண வேண்டும். அந்த மரபில் அவர் எழுதிய கதைகளில் இந்த நான் சொன்ன மூன்று வகையான கதைகளில் இந்த 10-12 கதைகள் ரொம்ப நீண்ட நெடுங்காலத்திற்கு கந்தர்வன் என்ற ஒரு படைப்பாளியை உலகு கொண்டே. பாக்கி கதைகள் அதன் அடுத்த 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 கட்டத்தில் தான் வரும். நான் புதுமைப்பித்தன் கதைகளை பாகுபடுத்தி பிரித்த பொழுது மூன்று பகுதியாக பிரித்தேன். ஒரு காத்திரமான கதைகள், சாதாரண கதைகள், ஒரு ஒரு தேவைக்காக எழுதப்பட்ட கதைகள் என்று மாதிரி பிரித்தேன். அதான் உண்மை. எந்த படைப்பாளிக்கும் அது நடக்கும். அப்ப அந்த காத்திரமான கதைகளின் ஊடான ஒரு தேடுதலை கந்தர்வனுக்குள் சென்றால் ஒரு 10-12 கதைகள் மிக காத்திரமான கதைகளை எழுதிய ஒரு படைப்பாளியாக நான் அதை பார்க்கிறேன்.